அலாம் அலைக்கும் வரமத்துள்ளாஹி வரகாத்து கண்ணியத்திற்குரிய இல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே அல்லாஹரப்புல்லமீன் மனித ஜின் சமூகத்தை தன்னை வணங்குவதற்காகவே படைத்தேன் என்று குறிப்பிடுகிறான் அவ்வாறு அல்லாகவை வணங்கி வழிபடுகிற நன்மக்களுக்காக நாளை மறுமை நாளிலே இறைவன் சொர்க்கத்தையும் சொர்க்கத்தில் ஏராளமான இன்பங்களையும் தயார் செய்து வைத்திருக்கிறான் அதுபோலவே அல்லாஹுவையும் அல்லாகவினுடைய தூதரின் அறிவுரைகளையும் யார் புறக்கணித்து வாழ்வாரோ இறைவனை மறுத்து வாழ்வாரோ இறைவனுக்கு இணை கற்பிக்கக்கூடிய செயல்களில் ஈடுபட்டு வாழ்வாரோ அதுபோன்ற இறை மறுப்பாளர்களுக்காக வேண்டி நாளை மறுமை நாளிலே நரகத்தையும் நரகத்தில் ஏராளமான வேதனை தரக்கூடிய கடுமையான தண்டனைகளையும் அல்லாஹு ரப்புல்லாலமின் தயார் செய்து வைத்திருக்கிறான் ஒரு முஸ்லிமை பொறுத்தவரை திருக்குறானில் நமக்கு சொல்லப்படுகிற சொர்க்கத்தை பற்றி ஆர்வம் கொள்ள வேண்டும் என்பதைப் போல சுவனத்தில் நுழைய வேண்டும் அதன் இன்பத்தை அனுபவிக்க வேண்டும் சுவனவாசியாக நாம் ஆக வேண்டும் என்று ஆசை கொள்வதைப் போல விருப்பப்படுவதைப் போல நரகத்தை பற்றியான அச்சமும் ஒவ்வொரு முஸ்லீமுடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும் நரகத்தின் தண்டனையைப் பற்றி அவ்வப்போது எண்ணி பார்த்து இந்த தண்டனைக்குரியவனாக நாம் ஆகிவிடக்கூடாது என்னுடைய குடும்பத்தினர் ஆகிவிடக்கூடாது இந்த நரகத்தின் வேதனையிலிருந்து நாம் நம்மை பாதுகாத்து கொள்வதற்கு என்னென்ன காரியங்களில் ஈடுபட வேண்டுமோ அவற்றை நான் மிகச்சரியாக ஈடுபட வேண்டும் என்கிற நரகம் குறித்த அச்ச உணர்வு எப்போதும் ஒரு முஸ்லீமுடைய உள்ளத்தில் இருக்க வேண்டும் அவன் அல்லாஹ் மன்னிப்பாளன் அல்லாஹ் எல்லையில்லா அன்பாளன் கருணையாளன் என்கிற இறைவனின் ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதியை மட்டுமே தம்முடைய நினைவில் கொண்டிருக்க கூடாது இறைவனினுடைய கருணையை நாம் நினைத்துக் கொண்டிருப்பதைப் போல அல்லாஹினுடைய இல்லை இல்லா அன்பை பற்றி நாம் எண்ணி பார்ப்பதைப் போல இறைவனின் கடுமையான தண்டனையைப் பற்றியும் அவனுடைய தண்டனையின் வெளிப்பாடாக இருக்கக்கூடிய நரகத்தைப் பற்றியும் நாம் எப்போதும் அச்சத்தில் உள்ளவர்களாக உண்மை முஸ்லிம்கள் இருக்க வேண்டும் அவ்வாறு இந்த இரண்டு விதமான பண்பும் சொர்க்கத்தைப் பற்றியான ஆசை சுவனத்தை பற்றியான ஆர்வம் இறைவனின் கருணையின் மீது நம்பிக்கை இது ஒரு புறம் என்றால் இன்னொரு புறத்தில் நரகத்தை பற்றியான அச்சம் இறைவனின் தண்டனையை பற்றியான அச்ச உணர்வும் ஒரு முஸ்லீமுடைய உள்ளத்தில் உள்ளத்திலே இத்தகைய இரண்டு விதமான உணர்வுகளும் கண்டிப்பாக இருக்க வேண்டும் அல்லாஹ திருக்குறானில் தன்னுடைய தூதர் வாயிலாக நமக்கு சொல்லித் தருகிறான் நபி ஐபாதி தூதரே என்னுடைய அடியார்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள் அன்னி அனல் ஹபூரு ரஹீம் நான் மன்னிப்பாலன் எல்லையில்லா அன்பாளன் இதய என்னுடைய அடியார்களுக்கு சொல்லுங்கள் இன்னொன்றையும் சொல்லுங்கள் என்னுடைய வேதனை நான் தண்டனை அது அல்லாஹு ரபுல் அலிமி இன்னொரு வசனத்திலே குறிப்பிடுகிறான் அந்த நாளில் நரகம் இழுத்து கொண்டு வரப்படுகிற நாளில் மறுமை நாளில் அப்போது மனிதன் படிப்பினை பெறுவானம் அல்லாஹ் சொல்கிறான் ஓ அண்ணாசிக்கிறார் நரகம் கண் முன்னால் கொண்டு வரப்பட்டதற்கு பிறகு அந்த நேரத்தில் ஒரு மனிதன் படிப்பினை பற்றி என்னவாக போகிறது என்று சொல்லிவிட்டு அதன் இறுதியில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான் அந்த நாளில் அவன் தண்டிப்பதை போல நம்முடைய இறைவன் தண்டிப்பதை போல வேறு எவராலும் தண்டனையை வழங்க முடியாது அப்ப அல்லாஹ் தன்னுடைய தண்டனையை பற்றி முஸ்லிம்களுக்கு அச்சம் ஊட்டுகிறான் தன்னுடைய தண்டனையின் வெளிப்பாடாக இருக்கக்கூடிய நரகத்தை பற்றி அச்சம் ஊட்டுகிறான் நரகத்தை பற்றி கண்டிப்பாக ஒவ்வொரு முஸ்லிம்களும் தங்களுடைய உள்ளத்தில் ஏந்தியவர்களாக அது குறித்த மார்க்கத்தின் எச்சரிக்கையை ஆழமாக உள்ளத்தில் உள்வாங்கியவர்களாக இருக்க வேண்டும் நபி அல்நாஹிம் சலல்லா அலி இஸ்லாம் அவர்கள் சொல்கிறார்கள் அல்லாஹு ரப்புல்லாலமின் சொர்க்கத்தையும் அதன் இன்பங்களையும் தயார் செய்து விட்டதற்கு பிறகு ஜிபிருல் அலி இஸ்லாம் அவர்களை அல்லாஹ் அழைத்தானாம் அழைத்து ஜிப்ருல் அலி இஸ்லாம் அவர்களுக்கு அல்லாஹ் உத்தரவிடுகிறான் ஒங்குர் இலைஹாக் ஒமாத்து ஜிப்ரிலே சொர்க்கத்திற்குள்ளே போய் பாருங்கள் என்னுடைய அடியார்களுக்காக நான் தயாரித்து வைத்திருக்கிற இன்பங்களை எல்லாம் ஒரு பார்வையிடுங்கள் என்று ஜிப்ரில் அல்லாஹ் அனுப்பி வைக்கிறான் போங்க சொர்க்கத்துக்கு போய் ஒரு பார்வை வாங்க என்னுடைய அடியார்களுக்காக நான் தயார் என்னென்ன இன்பங்களை எல்லாம் தயாரித்து வச்சிருக்கிறேன் எத்தனை எத்தனை சுகபோகங்களை நான் தயாரித்து வைத்திருக்கிறேன் இதையெல்லாம் போய் பார்த்துட்டு வாங்க என்று ஜிப்ரீலை எல்லாம் அனுப்புகிறான் ஜிப்ருல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க போகிறாங்க அதன் இன்பங்களை எல்லாம் பார்க்கிறார்கள் பார்த்து விட்டு வெளியே வந்து அல்லாஹிடத்தில் சொல்கிறார்கள் கண்ணியத்தின் மீது ஆணையாகும் இந்த சுவனத்தின் இன்பத்தை பற்றி எவரொருவர் கேள்விப்பட்டாலும் சரி செவி மடுத்தாலும் சரி இல்லா தஹலஹா இதில் நுழையத்தான் ஆசைப்படுவார் அதற்கேற்ப தன்னுடைய வாழ்வை அமைத்துக் கொள்வார் இந்த சுவணத்தின் இன்பத்தை பற்றி செவி மறுத்த யாரும் சுவனத்தின் நற்பாக்கியத்தை இழப்பதற்கு தயாராக மாட்டார் கண்டிப்பா அதுக்குள்ள போயிடுவாரு அதற்கேற்ப தன்னை மாற்றிக்கொள்வார் அப்படின்னு ஜிப்ரையில் சொன்னாங்களாம் சொன்னதற்கு பிறகு அல்லாஹ் இருங்க வெயிட் சொர்க்கத்தை பில் மக்காரி சிரமங்களை கொண்டு அது மூடப்பட்டது உள்ள ஏராளமான சிரமங்கள் அதாவது இந்த உலகத்தில் ஒரு முஸ்லிம் பல்வேறு சிரமங்களை பட்டால் தான் மார்க்கத்தின் பேரால் பல கஷ்டங்களை சிரமங்களை படுகின்ற பொழுதுதான் சுவனத்தின் திரையை அகற்ற முடியும் என்பதன் குறியீடாக சுவனத்தை கொண்டு சிரமங்களைக் கொண்டு அந்த சொர்க்கம் திரையிடப்பட்டது அந்த திரையை போட்டதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் அல்லாஹ் ஜிப்ரியில் சொல்லி இப்போ போய் பாருங்கள் சொர்க்கத்தையே மறுபடியும் உள்ளே போய் பாட்டுவாங்க அப்படின்னு நல்லா அனுப்பி வைக்கிறான் ஜிபுருல் அலி அவர்கள் உள்ளே செல்கிறார்கள் சிரமங்களை கொண்டு சொர்க்கம் சூழப்பட்டிருப்பதை மூடப்பட்டிருப்பதை பார்த்ததற்கு பிறகு ஜிபுருல் அலி இஸ்லாம் அவர்கள் சொல்கிறார்கள் அரிசத்திக்க இறைவா உன்னுடைய கண்ணியத்தின் மீது ஆணையாகும் லக்கது ஹஷீத்து இப்போது நான் மிகவும் பயப்படுகிறேன் மிகவும் அஞ்சுகிறேன் அல்லா அஹதுன் எவரும் இந்த சொர்க்கத்திற்குள் வர முடியாமல் போய்விடுமோ எந்த ஒரு நபரும் இந்த சுவனத்தில் பிரவேசிக்க முடியாதோ சொர்க்கத்துக்கு வரவே இயலாதோ இவ்வளவு சிரமங்களால் இத்தனை கஷ்டங்களால் இந்த சொர்க்கம் திரையிடப்பட்டிருக்கிறது இவ்வளவு சிரமங்களை உடைத்து யார் சொர்க்கத்திற்குள்ளே வர இயலும் என்கிற ஒரு அச்சம் என்னுடைய உள்ளத்தில் ஏற்படுகிறது இறைவா என்று ஜிபுல் அலி இஸ்லாம் அவர்கள் சொல்கிறார்கள் அது போலவே அல்லாஹரப்பு நரகத்துக்குள்ளே போய் சொல்கிறான் நரகத்தினுடைய வேதனைகள் ஏராளமான தான் தயாரித்து வைத்திருக்கிற வேதனைகளையெல்லாம் பார்வையிட ஜிபுல் அலி இஸ்லாம் அங்கே உள்ள போறாங்க போயிட்டு வெளியே வந்து சொல்கிறார்கள் இறைவா அவங்களுடைய கண்ணியத்தின் மீது ஆணையாக லா ஹதுன் எவர் ஒருவர் இந்த நரகத்தின் வேதனையை பற்றி செவி மறுத்தாலும் அவர் இதிலிருந்து பாதுகாப்பு பெறுவார் சோமனத்து நரகத்துக்குள்ளே போகணும்னு அவர் நினைக்க மாட்டாரே அதிலிருந்து தன்னை காப்பாற்றி கொள்வதற்குண்டான பாதுகாப்பு செயல்பாடுகளிலே ஈடுபடுவார் என்று ஜிபுல் அலி அவங்க சொல்றாங்க அதற்கு பிறகு நரகம் இச்சைகளால் விருப்பங்களால் ஆசைகளால் பி ஷகவாத் இச்சைகளால் அந்த நரகம் திரையிடப்படுகிறது மனோவீச்சைகளால் திரையிடப்பட்டதற்கு பிறகு இப்ப போய் பாட்டுவாங்க என்று ஜிப்ரூலி அல்லாஹ் அனுப்புகிறான் ஜிப்ரல் அலை இஸ்லாம் அவர்கள் அந்த திரையிடப்பட்டதற்கு பிறகு நரகத்தை பார்த்து விட்டு வந்து சொல்கிறார்கள் உன்னுடைய கண்ணியத்தின் மீது ஆணையாக இந்த நரகத்திலிருந்து யாரும் தப்பிக்க முடியாதோ என்று நான் பயப்படுகிறேன் இவ்வளவு மனோவீச்சைகளால் மூடப்பட்டிருக்கிறதே மனவீச்சைகள் ஆசைகள் விருப்பங்கள் தான் நரகத்தின் திரையாக இருக்கிறது இந்த உலகத்தில் எவர் ஒரு தம்முடைய மனவீச்சியை பின்பற்றி செல்வாரோ தம்முடைய ஆசைகளை பின்பற்றி செல்வாரோ அதற்கேற்ப மார்க்கத்தினுடைய எல்லாம் கவனத்தில் கொள்ளாமல் தம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்வாரோ அதை கவனத்தில் கொள்வதில்லை என்ன அதை தம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்கிறது இல்லை தம்முடைய மனவீச்சை எவ்வாறு வாழுமாறு தூண்டுகிறதோ எதை சாப்பிட வேண்டும் எதை உடுத்த வேண்டும் எதை பேச வேண்டும் எப்படி வாழ வேண்டும் என்று தம்முடைய மனவீச்சை ஒரு மனிதனை எவ்வாறு வாழும்படி தூண்டுகிறதோ அதன்படி ஒருவர் வாழ்வாரையானால் மனுவீச்சியவே பின்பற்றி கொண்டு செல்வாரேயானால் தம்முடைய ஆசைகளையே அவர் முழுமையாக தம்முடைய வாழ்வாக அமைத்து கொள்வாரையானால் அவர் நரையில் போய் விழக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுவிடும் அதை உணர்த்தும் விதமாகத்தான் ஆசைகளால் நரகம் சூழப்பட்டிருக்கிறது என்று அல்லாஹு ரப்புல்லாலுமின் சுட்டிக்காட்டிவிட்டு அதை பார்த்ததற்கு பிறகு ஜெபர் அலி இஸ்லாம் அவர்கள் சொல்கிறார்கள் இவ்வளவு திரையிடப்பட்டிருக்கிறது ஆசைகளால் திரையிடப்பட்டிருக்கிறது இப்போது எனக்கு மிகவும் பயமாக இருக்கிறது யாரும் இந்த நரகத்திலிருந்து தப்பிக்க இயலாதோ ஆசைகளை பின்பற்றி நரகிற்குள்ளே அனைவரும் நுழைந்து விடுவார்களோ என்கிற அச்சம் எனக்கு ஏற்படுகிறது என்று ஜிபுல் அலி இஸ்லாம் அவர்கள் சொல்கிறார்கள் என்கிற செய்தியை அஹமதுல பதிவு செய்யப்பட்ட செய்தியாக நம்ம பார்க்குறோம் அப்போ இந்த செய்தி நமக்கு எதை உணர்த்துகிறது நரகத்தில் ஏராளமான தண்டனைகளை அல்லாஹரப்புல்லாலுமின் தனக்கு கட்டுப்பட மறுப்பவர்களுக்கு தயாரித்து வைத்திருக்கிறான் அதில் இருக்கக்கூடிய வேதனைகளை பற்றி சொல்லவே இயலாது எந்த ஒரு மனிதராலும் தாங்கிக் கொள்ள முடியாது நபி அல்லாஹிம் சுலல்லா அலிஸ்லம் அவர்கள் மற்றும் ஒரு செய்தியில் நமக்கு குறிப்பிடுகிறார்கள் இந்த உலகத்திலேயே உச்சபட்சமாக இன்பத்தை அனுபவித்தவர் எவரும் அவர் அல்லாஹ் கூப்பிடுவான மறுமை நாளில் அவரை மிஞ்சி இந்த உலகத்தில் இன்பத்தை யாருமே அனுபவிச்சிருக்க மாட்டாங்க இன்றைக்கு நம்ம ஏராளமான சமூக வலைத்தளங்களில் உலக பணக்காரர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை எல்லாம் பார்க்கறோம் லைஃப் ஸ்டைல்னு சொல்கிறாங்களே இப்படி வாழ்கிறார்கள் அவருடைய வீடை பாருங்கள் அப்படி நீ வீட்டுக்குள்ளே நீச்சல் குளத்தை பாருங்கள் அவருடைய செருப்பை பாருங்கள் அவருடைய கழிவுறை பாருங்கள் சமூக வலைத்தளத்தில் ஏதாவது ஒன்று வந்து கொண்டே இருக்கிறது அப்போ உலகத்தின் அதிகபட்சமான இன்பத்தை அனுபவித்தவன் எவனோ அவனை அல்லாஹ் ரபுல்லால அழைப்பான் அழைத்து நரகத்துல ஒரு முக்கு நரகத்தின் வேதனையில் ஒரே ஒரு முக்கு முக்கிட்டு எடுத்துடுவான் அல்லாஹ் எடுத்ததுக்கப்புறம் அப்புறம் அந்த அடியான இடத்தில் அல்லாஹ கேப்பானம் எப்ப ஆதம் ஆதமின் மகனே அல் மர்ரபிக்க அழை முன் உலகத்தில் ஏதாவது நல்லதை நீ பார்த்தாயா உலகத்தில் நல்லா வாழ்ந்தியாள் சிரமப்படாமல் வாழ்த்தியாள் நல்லவற்றை எதையும் உலகத்தை நீ அப்படின்னு நல்லா அந்த அடியாணத்தில் கேட்கிறான் நரகத்தில் ஒரு முக்கு முக்குனதுனால உலகத்தில் அவன் அனுபவித்த அத்தனை இன்பங்களையும் மறந்து விடுகிறான் உலகத்தில் அவன் அனுபவித்த எல்லா இன்பங்களும் அவனுக்கு ஒன்றுமே இல்லை என்று ஆகிவிடுகிறது அந்த அடியான் சொல்வானம் கதறி கொண்டு பதறி கொண்டு சொல்வானம் இறைவா உலகத்தில் நான் என்ன இன்பத்தை அனுபவித்தேன் எந்த இன்பத்தையும் நான் அனுபவிக்கவில்லை எந்த சுகபோகத்தையும் நான் உலகத்தில் அனுபவிக்கவில்லை என்று அந்த அடியான் பதறி கொண்டு சொல்வான் என்கிற செய்தியை புகாரி முஸ்லீம் உள்ளிட்ட ஹதீஸ் கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்கும் இது நமக்கு எதை உணர்த்துகிறது உலகத்தில் அதிகபட்சமாக இன்பத்தை அனுபவித்த ஒரு மனிதன் கூட நரகத்தின் வேதனையை பார்க்கின்ற பொழுது அதில் ஒருமுறை முக்கப்படுகின்ற பொழுது உலகத்தின் அவன் வாழ்ந்த எல்லா இன்பத்தையுமே மறந்துடலாம் இதெல்லாம் ஒரு இன்பமே இல்லை என்கிற அளவுக்கு அவனுக்கு கடுமையான வேதனையாக அந்த வேதனைகள் இருக்கிறது இதை கண்டிப்பாக நம்ம எண்ணி பார்க்கணும் அல்லாஹு ரப்புல்லாலமின் திருக்குறானில் அதிகம் அதிகமாக மோமீன்களுக்கு அறிவுறுத்தக்கூடிய பல்வேறு முக்கியமான அறிவுரைகளில் ஒன்று இத்தக்குன்னார் நரக நெருப்பை அஞ்சிக் கொள்ளுங்கள் நரகத்திற்கு நீங்கள் பலியாகி விடாதீர்கள் உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள் உங்கள் குடும்பத்தினரை காப்பாற்றிக்கொள்ளுங்கள் யா யூ ஹல்லதின் ஈமான் கொண்டோரே கு அன்பு சக்கும் நாரான் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றிக் கொள்ளுங்கள் இதுதான் அல்லாஹரப்பு ஆலமீன் குழாலில் நமக்கு அதிகம் அதிகமாக வலியுறுத்தக்கூடிய அறிவுரையாக இருக்கிறது அல்லாஹ் அவ்வாறு வலியுறுத்துகின்ற பொழுது சொல்கிறான் ஒக்கூது அண்ணாசுவல் ஹெஜாரா நரகத்தின் எரிபொருள் மனிதர்களும் கற்களும் தான் இந்த உலகத்தில் நாம் நெருப்பு மூட்டுகின்ற பொழுது ஏதேனும் ஒரு சின்ன பொருளை கொண்டு நெருப்பு மூட்டுவோம் ஆனால் அல்லாஹ் ரப்புள்ளாலுமீன் பாவிகளை கொண்டு இறை மறுப்பாளர்களை கொண்டு நரகத்தின் நெருப்பை மூட்டுகிறான் பெரும் பெரும் கற்களை போட்டு நரகத்தின் நெருப்பை மூட்டுகிறான் அப்படி என்றால் நரகத்தின் அந்த கொடுமை எவ்வளவு ம மனிதனால் தாங்க இயலாததாக இருக்கும் இன்றைக்கி பலரும் என்ன நினைக்கிறோம் நரக நெருப்பு தானே இந்த உலகத்தில் உள்ளது மாதிரி ஒரு நெருப்பு அது நம்மளை என்ன செஞ்சிடும் இந்த உலகத்தின் நெருப்பதையெல்லாம் நம்ம பார்க்கறது இல்லையா வெப்பத்தை பார்ப்பதில்லையா என்பது போன்று ஒரு அலட்சியமான பார்வையை சில இடத்தில் இருக்கிறது நபியல் நாகிம் சல்லா அலிஸ்லம் அவங்க சொல்கிறாங்க நரகத்தின் நெருப்பு என்பது இந்த உலகத்தின் நெருப்பை போன்று கிடையாது அல்லாஹவின் தூதரர்கள் சொல்கிறார்கள் நாருக்கு முள்ள தீ தூக்கி நீங்கள் மூட்டுகிற இந்த நெருப்பு உலகத்தின் நெருப்பு ஜூஸ் உம்மின் சபரின ஜூஸ் அம்மின் நாரிஜ ஜஹன்னம் நரக நெருப்பின் எழுபது மடங்கில் ஒரு மடங்கு எழுபதில் ஒன்று பத்தில் ஒன்று அஞ்சில் ஒன்றுன்னு சொல்லுவோம்ல ஒரு பேப்பரை எழுபதாக பிரித்தா அதில் ஒரு துண்டு மிச்சமுள்ள அறுபத்தொம்போது துண்டு எங்கே இருக்கிறது ஒரு துண்டு எங்கே இருக்கிறது ஒரு ரொட்டி இருக்கிறது அந்த ரொட்டி எழுவது எழுபது துண்டாக பிரிக்கிறோம் எழுபது துண்டாக பிரித்ததற்கு பிறகு அறுபத்தொம்போது ஒரு பகுதியிலையும் அந்த மிச்சமுள்ள ஒரு துண்ட ஒரு பகுதியில் வைத்துக் கொண்டால் ரெண்டினுடைய ஒப்பிட்டு பார்த்தால் என்ன வித்தியாசம் எப்படிப்பட்ட ஒரு வித்தியாசம் இருக்கிறது நபி அல்நாஹிம் சலல்லா அலிஸ்லாம் அவர்கள் நமக்கு நரகத்தின் அந்த நெருப்பினுடைய வேதனையை புரிய வைப்பதற்கு சொல்கிறார்கள் நாருக்கு முள்ள தீ தூக்கிதோன் நீங்கள் மூட்டுகிற இந்த உலகத்தின் தீ நரக நெருப்பினுடைய தீயில் அதனுடைய வேதனையில் எழுபதில் ஒரு பங்கு சஹாபாக்கள் கேட்டாங்க அல்லாஹுவின் தூதரை ஒரு மனிதனை எரித்து பொசுக்குவதற்கு உலக நெருப்பே போதுமே உலகத்தில் உள்ள நெருப்பே ஒரு மனிதனை கரிப்பதற்கு பொசுக்குவதற்கு போதுமானதாக இருக்கிறதே என்று கேட்கின்ற பொழுது நாயகம் சொல்கிறார்கள் ஆம் போதும் தான் இருந்தாலும் அல்லாஹு நரக நெருப்பை இதை விட அறுபத்தி ஒன்பது மடங்கு சுட்டரிக்கக்கூடிய தன்மை கொண்டதாகத்தான் தயார் செய்து வைத்திருக்கிறான் நாம் மூட்டுகிற நெருப்பின் வெப்பத்தையே நம்மளால் தாங்க முடியலையே கற்பனை பண்ணி பாருங்க அப்படியே கொதிக்கிறது நெருப்பு குழம்பு துடித்து கொண்டிருக்கிறது அதில் போய் நம்ம பக்கத்தில் நம்ம நிற்பதையே கற்பனை செய்ய முடிகிறதா ஒரு மிகப்பெரிய நெருப்பு மூட்டப்படுகிறது மிகப்பெரிய நெருப்பு மூட்டப்படுகின்ற பொழுது அதன் அருகே நிற்பதை நம்மால் கற்பனை செய்ய முடிகிறதா அதற்குள்ளே விழுந்து விடுவதை நாமோ நம்முடைய பிள்ளைகளோ நம்முடைய குடும்பத்தாரோ நம்முடைய மனைவி மக்களோ அந்த நெருப்பின் குழம்பிற்குள்ளே விழுந்து விடுவதை கற்பனை செய்ய முடிகிறதா யோசித்து பார்க்கவே பயமாக இருக்கிறது அச்சமாக இருக்கிறது அப்படி என்றால் இந்த உலக நெருப்பின் தன்மை இவ்வளவு சுட்டரிக்கக்கூடிய தன்மை என்றால் இதை விட அறுபத்தி ஒன்பது மடங்கு சுட்டரிக்கக்கூடிய வேதனை கொண்டதுதான் நரக நெருப்பு அதிலிருந்து நாம் நம்ம எப்படி காப்பாற்றிக் கொள்ளப் போகிறோம் அதன் வேதனையிலிருந்து நம்முடைய குடும்பத்தினரை நாம் எப்படி பாதுகாக்கப் போகிறோம் என்பது குறித்து ஒவ்வொரு முஸ்லிமும் சிந்திக்க வேண்டும் இன்னும் நபிகள் அல் நாயு சல்லா அலிஸ்லாம் அவர்கள் சொன்னார்கள் நரகம் அல்லாஹ்விடத்தில் முறையிட்டதான் முறையிட்டதாம் இஷ்தக்கத்தின் நார்வு இலா ரப்பிஹா இறைவனிடத்தில் நரகம் முறையிடுகிறது அதனுடைய முறையீடு என்ன அக்கல பாதை பாதா இறைவா என்னுடைய ஒரு பகுதி மற்றொரு பகுதியை தின்று விடுகிறது ஒரு பொருளை பற்ற வச்சோம்னா அப்படி அப்படியே பசுவமாகிக்கிட்டே வரும் பார்த்துருக்குறீங்களா ஒரு பேப்பரை கொளுத்துனாலும் சரி ஒரு குச்சியை கொளுத்துனாலும் சரி அதன் ஆரம்ப முனையிலிருந்து கடைசி முனை வரை எரிந்து கொண்டே வரும் தீக்குச்சியை கொளுத்துரும் தீக்குச்சி ஆரம்பத்திலேருந்து கடைசி வரை கொண்டே வருகிறது அல்லவா அதன் ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை அதுபோல எல்லாவற்றையும் உள்வாங்கி எரித்து பஸ்பமாக்கி ஒரு பகுதி இன்னொரு பகுதியை தின்று விடுகிறது அவ்வளவு நெருப்பாக இருக்கிறது என்று நரகம் முறையிடுகிறது தன்னிடத்தில் அவ்வளவு நெருப்பாக இருக்கிறது அக்களபாசை பாதா என்னுடைய ஒரு பகுதி மற்றொரு பகுதியை தின்று விடுகிறது எனக்கு இரண்டு முறை ஒரு வருடத்திற்கு இரண்டு முறை மூச்சு விடுவதற்கு எனக்கு அனுமதி கொடு என்று நரகம் அல்லாஹ விடத்தில் முறையிடுகிறது அல்லாஹுரப்புள்ளாலுமின் அதன் முறையீட்டை அனுமதி வழங்குகிறான் வருஷத்துக்கு ரெண்டு தடவை மூச்சு விட்டுக்க அவனுக்கு அனுமதி எப்போதும் ஃபிஷ் சைஃப் ஒன் ஃபிஷ் தா கோடை காலத்தில் ஒரு மூச்சு குளிர் காலத்தில் ஒரு மூச்சு தான் நபியல் நாயின் சிலல்லா அலிஸ்ல நமக்கு சொன்னாங்க கோடை காலத்தில் அதிகபட்சமாக நீங்கள் எந்த வெப்பத்தை அனுபவிக்கிறீர்களோ அதிகபட்சமாக குறைஞ்சது கிடையாது அதிகபட்சமாக அதிகபட்ச வெப்பம் எங்கே எந்த ஊர் எந்த பகுதி என்று சொல்லுகிறார்களோ நபி அல் லாஹிம் சல்லா அலி இஸ்லாமர்கள் அது போன்று நமக்கு வளர்க்குறாங்க அதிகபட்சமாக நீங்கள் எந்த வெப்பத்தை உணர்கிறீர்களோ அந்த வெப்பம் நரகம் வெளியிடுகிற மூச்சுக்காற்றின் ஒரு பகுதி கோடை காலத்தில் அது வெளியிடுகிற மூச்சுக்காற்றின் ஒரு பகுதி அதே போல அதிகபட்சமாக நீங்கள் எந்த குளிரை அனுபவிக்கிறீர்கள் இதற்கு மேல் குளிரே இல்லை இதுதான் உச்சகட்ட குளிர் இதற்கு மேலே குளிர் கிடையாது என்று நீங்கள் அதிகபட்சமாக எந்த குளிரை அனுபவிக்கிறீர்களோ அந்த குளிர் தான் அது நரகம் வெளியிடுகிற மூச்சுக்காற்றின் ஒரு பகுதி அப்போ கடும் குளிரையும் மனிதனால் தாங்க இயலாது பிரதேசங்களில் குளிர் பிரதேசங்களில் இருக்கிறவங்க அவங்களுடைய வாழ்க்கை முறையெல்லாம் நம்ம பார்க்குறோம் வெளியில் வருகின்ற பொழுது அவ்வளோ சிரமப்படுறாங்க டீ போடுவதற்கு சிரமப்படுறாங்க உணவு உண்பதற்கு சிரமப்படுகிறார்கள் கண் இமைகள் எல்லாம் கூட பணிகள் மூண்டு விடுகிறது அப்படிப்பட்ட ஒரு சிரமமான வாழ்க்கையை அவர்கள் கடும் பனிப்பொழிவு இருக்கக்கூடிய காலத்தில் அவர்கள் வாழ்வதை நம்ம பார்க்குறோம் அப்படி நபி அல் நாகிம் சல்லா அலிஸ்லம் அவங்க சொல்கிறாங்க நரகம் முறையிடுகிறது இரண்டு முறை மூச்சு விடுவதற்கு அல்ல அனுமதி கொடுத்துருக்கிறான் கோடை காலத்தில் நீங்கள் அதிகபட்சமாக உணரக்கூடிய வெப்பம் என்பது நரகம் வெளியிடுகிற காற்றின் ஒரு வெளிப்பாடு அதனுடைய ஒரு பகுதி அப்போ யோசிச்சு பாருங்கள் இப்போ கோடை காலமாக இருக்கிறது வெளியில் நடமாட முடிகிறதா இந்த வெப்பத்தை போக்குவதற்கு சூரியன் எங்கோ இருந்து கொண்டிருக்கிறது பல கோடி பல கோடி மைல்களுக்கு அப்பால் இருக்கிறது அப்படி இருக்கின்ற பொழுதே வெப்பம் அவ்வளோ வெப்பம் வெளியே ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் நின்னா போதும் நடந்தா போதும் உடலெல்லாம் எல்லாம் வியர்த்து விடுகிற அளவுக்கு ஆடைகள் எல்லாம் நனைந்து விடுகிற அளவுக்கு வியர்த்து விடுகிறது தண்ணீர் தேவைப்படுது தாகம் நிழல் தேவைப்படுகிறது வெயிலிருந்து நம்மை பாதுகாத்துக் இன்னும் பல்வேறு உதவிகளை நாம் நாடுகிறோம் நோன்பல்லாத ஏனைய காலங்களாக இருந்தால் ஒரு ஒரு வெயிலில் ஒரு ஒரு மணி நேரம் வெளியே நடமாடி விட்டதற்கு பிறகு வந்ததற்கு பிறகு கூல் ட்ரிங்க்ஸ் எதிர்பார்க்குறாருல கூல்ட்ரிங்க்ஸாக ஏதாவது குடிக்கணும் குடித்தா தான் இந்த வெயிலுக்கு சரி வரும் உடம்பை குளிர்விக்கணும் நினைக்கிறாரா அல்லவாள் நிழலை தேடுகிறாரா அல்லவா வீட்டுக்கு வந்தவொடனே ஏசியை போட்டுக்கிட்டு ஏசிக்குள்ளேயே உட்காரணும்னு நினைக்கிறாரில்ல அதுவும் இந்த நோன்பு காலத்துலலாம் சொல்லவே வேண்டாம் வேலையெல்லாம் முடிச்சு லீவுனா வேலைன்னா வேலை நாளுக்கு போயிடுவார் லீவு நாளாக அரிச்சுன்னு வைங்க ஏசிக்கு பக்கத்துலேயே நேராக அந்த காற்று எங்கே வருது அதுக்கு நேராக உட்காந்துக்குவோம் யார் வெளியே கூப்பிட்டால அஞ்சு அஞ்சு முக்காவுக்கு தான் நான் வெளியே வருவேன் ஆறு மணிக்கு தான் வெளியே வருவேன் அதுக்கடையில் என்ன வெளியே கூப்பிடாது வெளியே மனுஷன் நடமாட முடியுமா மற்ற ஆறு நாள் இவர் தான் நடமாடுறாரு ஆறு நாள் இவர் நடமாடிக்கிட்டு இந்த சென்னையிலலாம் எப்படி தான்பா உயிர் வாழ்றீங்களோ தெரியல மனுஷன் நடமாட முடியுமா என்ன வெயிலாக இருக்குது வெளியூர்லேருந்து வர்றவங்களாம் என்ன சென்னையில் எப்படிங்க உயிர் வாழ்றீங்க என்ன இவ்வளோ கடுமையாக வெயிலாக இருக்குது பாய் நீங்கள் எங்கே குழுமணாலியில் இருக்கீங்க நீங்கள் எங்கே இருக்கிறீ நான் திருப்பூரில் இருக்கிற அங்கேயிருந்து மனுஷனை கருவாடாக ஆக்கக்கூடிய அளவுக்கு வெயில் அடிக்கிறது அப்போ எல்லா தமிழகம் முழுக்க கடுமையான வெயில் அரபு நாட்டிலேருந்து வரக்கூடியவங்களாம் ஆச்சரியப்படுறாங்க அரபு நாட்டில் நாங்கள் தான் மறுநாள் காலையில் டியூட்டிக்கு போகிறதா இருந்தால் முந்திர நாள் இரவே தண்ணீர் எடுத்து வைப்போம் அவ்வளோ வெப்பமாக இருக்கும் சூடாக இருக்கும் இரவு தண்ணீர் எடுத்து வைத்து கொண்டு ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் கழித்து டியூட்டிக்கு போகிறதுக்கு முன்னால் தண்ணீரை குளிர்வித்து வைத்து அதுக்கப்புறம் நாங்கள் பயன்படுத்துவோம் இப்போ நம்ம நாடும் அரபு நாடுகளை போல் ஆகிவிடுகிறது வெளியே தலகாட்ட முடியல ஏசி இல்லாமல் வாழ முடியாது என்கிற நிலையை தமிழகத்தின் பல்வேறு பகுதிகள் அடைந்து விட்டது என்று வெளிநாட்டிலிருந்து வருபவர்கள் சொல்லக்கூடியதை நம்ம பார்க்கணும் வெளியில் உள்ள அந்த வெப்பத்தை நம்மளால் தாங்க முடியலை ஏசி தேவைப்படுது நிழல் தேவைப்படுதுங்க தண்ணீர் தேவைப்படுது கூல்ட்ரிங்க்ஸ் தேவைப்படுதுங்க இதெல்லாம் மறுமையில் கிடைக்குமா யோசிச்சு பாருங்கள் அல்லாஹூரப்பு ஆலமி நரகத்தின் வேதனையிலேருந்து நம்மளை காப்பாற்றணும் அந்த நரகத்தின் வேதனையில் சிக்கி தவிப்பவர்களுக்கு அல்லாஹ தண்ணியை கொடுப்பானா நிழலை கொடுப்பானா ஏசியை கொடுப்பானா லாபாரிஜி ஓலா கரீம் அங்கே எந்தவிதமான குளிர்ச்சியும் இல்லை மரியாதையும் இல்லை கேட்டால் கிடைக்காது மரியாதை இல்லை அவங்க கேட்பாங்கண்ணா நரகத்தின் காவலாளியை அழைத்து அந்த நரகவாசிகள் கேட்பார்கள் ஓ நாதவுயா மாலிக்கு மாலிக்கே மாலிக்குன்னு சொல்லியே கேட்பாங்களாம் நரகவாதிகள் மாலிக்கே நரகத்தின் காவலாளரே இறைவனை அழைத்து எங்கள் கதையை முடிக்க சொல்லுங்கள் இத்தோடு எங்கள் கதை முடியட்டும் இதற்கு மேல் எங்களால் வாழ்ந்து கொண்டிருக்க முடியாது இந்த வேதனையை தாங்க முடியலை

நரகத்தில் வெந்து தவிப்பவர்கள் நரகத்தின் காவலாளர்களத்தில் அந்த வானவர்களத்தில் கேட்பார்கள் முறையிடுவார்கள் உங்கள் இறைவனிடத்தில் எங்களுக்காக நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள் என்ன பிரார்த்தனை இந்த ஒரு நாள் வேதனையிலிருந்து எங்களுக்கு ரிலீஸ் தரட்டும் அல்லாட்ட நீங்கள் துவா செய்யுங்க உங்க ரப்பிட்ட துவா செய்யுங்க எங்களால் வேதனை தாங்க முடியலை இந்த ஒரு நாள் வேதனையிலிருந்து எங்களுக்கு ரிலீஸ் தந்தா போதும் அப்போது வானவர்கள் கேட்பார்கள் தூதர்கள் உங்களத்தில் மார்க்க செய்தியை கொண்டு வரலையா குரானின் அறிவுரை உங்களுக்கு சொல்லப்படவில்லையா தூதரின் எச்சரிக்கை உங்களை வந்தடையவில்லையா வந்ததா இல்லையா கேட்பார்கள் அப்போது நரகவாதிகள் சொல்வார்கள் காலு பல ஆம் வந்தது மார்க்கத்தின் எச்சரிக்கை எங்களுக்கு வந்தது அல்லாகவை வணங்க வேண்டும் என்கிற செய்தி வந்தது இறைவனுக்கு கட்டுப்பட வேண்டும் என்கிற செய்தி வந்தது நாங்கள் கட்டுப்படாமல் போயிட்டோம் இப்போது அதன் பலனை அனுபவிக்கிறோம் இப்போது அதனுடைய வேதனையை அனுபவிக்கிறோம் தாங்க முடியல நீங்கள் துவாச்சிங்க நீயே துவாச்சி வானவர்கள் சொல்வாங்க நீ துவா கேளு நீ அல்லாட்ட கேளுன்னு சொல்லிட்டு வானவர்கள் குறிப்பிடுவார்கள் புரிந்து கொள்ளுங்கள் நீங்கள் என்னதான் அல்லாஹ் அழைச்சி துவா செஞ்சாலும் இறை மறுப்பாளர்களின் பிரார்த்தனை வீணானது அல்லாஹ் உங்கள் அழைப்புக்கு பதிலளிக்க மாட்டான் இறைவன் உங்கள் அழைப்பை செவிமடுக்க மாட்டான் உங்கள் அழைப்புக்கு பதிலே கிடையாது மரியாதையே இல்லை மாணவர்கள கேட்டு பார்ப்பார்கள் பலன் இல்லை என்று ஆனதற்கு பிறகு சொர்க்கவாசிகள்கிட்ட கேட்பாங்க வேண்டி ஒரே ஒரு உதவி உங்களுக்கு அல்லாஹ் குடிக்க தண்ணீர் வழங்கியிருப்பான் அல்லவா அந்த தண்ணீரை எங்கள் தலையின் மீது கொஞ்சம் ஊத்துங்க எங்கள் உடம்பின் மீது கொஞ்சம் ஊத்துங்க அந்நீது அலைனா என்னதுமா அவன் மிம்மரசக்கக்கும் உள்ளார் அல்லது அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கிற எதையாவது ஒரு ரிஸ்க்கு ஏதாவது ஒரு உணவு அதை எங்களுக்கு எடுத்து போடுங்கன்னு கேட்பாங்க சொர்க்கவாசிகள் சொல்வார்கள் இல்லை வழங்க மாட்டோம் அல்லாஹ் உங்களுக்கு அதை ஹராமாக்கி விட்டான் இறைவன் ஹராமாக்கியதற்கு பிறகு நாங்கள் எப்படி உங்களுக்கு தண்ணீரை தருவோம் இறைவன் ஹராமாக்கியதற்கு பிறகு நாங்கள் எப்படி உங்களுக்கு ரிஸ்கை தருவோம் தரமாட்டோம் அல்லாஹ் உங்களுக்கு ஹராமாக்கி விட்டான் என்று சொர்க்கவாசிகளும் அவர்களை புறக்கணித்து விடுவார்கள் உதாசீனப்படுத்தி விடுவார்கள் அவர்கள் கோரிக்கை ஒருபோதும் அங்கே நடைபெறாது இப்படிப்பட்ட கடுமையான வேதனை கொண்டதாக நரகம் இருக்கிறது இந்த நரகத்தில் இருப்பவர்கள் அதிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்பதற்காக என்னவெல்லாமோ செய்து பார்ப்பார்கள் அல்லாஹு ரப்புல்லாலமின் குரானில் சொல்கிறான் எவத்துல் லவ் மின் இதும்பி அந்நாளில் வேதனையிலிருந்து தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக வேண்டி தம்முடைய பிள்ளைகளை அடைமானம் வைப்பதற்கு முன் வருவார்கள் குற்றவாளி விரும்புவான நரகத்தில் போட்டு என்ன விடுவிச்சிரு அப்படின்னு கேட்பான் தம்முடைய மனைவியை அடைமானம் வைத்துவிட்டு தன்னை காப்பாற்றும்படி கேட்பான் தம்முடைய சகோதரனை நரகத்திற்கு பலியாக்கிவிட்டு தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று விரும்புவானான் இப்படி தன்னுடைய நண்பர்கள் உற்றார் உறவினர்கள் உலகத்தில் உள்ள எல்லோரையும் கொடுத்து விட்டு நம்ம தப்பிச்சா போதும் என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு நரகத்தின் கொடுமை இருக்கும் வேதனை இருக்கும் இப்படிப்பட்ட நரகத்தை முஸ்லீம்கள் ஒவ்வொரு தினமும் எண்ணி பார்க்கணும் சொர்க்கத்தின் மீது ஆசை கொள்வதைப் போல நரகத்தை பற்றியான அச்ச உணரும் நம்முடைய உள்ளத்தில் இருக்கணும் நபி அல்நாஹிம் சுலல்லாளி சிலமங்க அன்றாடம் பொது மயவாடிக்கு போயிட்டு வாங்கன்னாங்க பொது மயவாடிக்கு போங்க ஏன்னா அதுதான் அவங்களுக்கு மறுமை சிந்தனை நினைவூட்டுகிறது மரண சிந்தனையை நினைவூட்டுகிறது என்றார்கள் அதில் சொல்ல சொல்வதற்கு என்ன காரணம் ஒரு முஸ்லீம் அவனை பொறுத்தவரை இந்த உலகத்தின் ஆசாபாசத்திலிருந்து அதை நோக்கி ஓட்டத்திலிருந்து திசை மாறி அல்லஹவை நோக்கி சொர்க்கத்தை நோக்கி தம்முடைய ஓட்டத்தை அமைத்து கொள்ள வேண்டும் என்றால் அவனுக்கு மறுமை குறித்த நினைவூட்டல் தேவைப்படுகிறது மரணம் பற்றியான நினைவூட்டல் தேவைப்படுகிறது நரகத்தை பற்றியான நினைவூட்டல் தேவைப்படுகிறது எப்போதெல்லாம் ஒரு முஸ்லீம் மரணத்தை பற்றி எண்ணி பார்க்கிறானோ மறுமையினுடைய திடுக்கிடும் நிகழ்வுகளை பற்றி எண்ணி பார்க்கிறானோ நரகத்தை பற்றி சொல்லப்பட்டிருக்கிற எச்சரிக்கைகளை நினைவில் கொள்கிறானோ அப்போதெல்லாம் தம்முடைய ஓட்டத்தை சற்று நிதானித்து வைத்துக்கொண்டு கொண்டு நம்ம எதை நோக்கி ஓடுறோம் அல்லாஹ் எதிர்க்காம வேண்டி படைச்சாள் அதை நோக்கி என்னுடைய ஓட்டம் சரியாக இருக்கிறதா இன்று இறைவனை நோக்கி இறைவனின் அருள் பாதையை நோக்கி ஓடக்கூடிய ஒரு வாய்ப்பு இதில் ஏற்படும் அல்லாஹரப்புள்ளாலுமின் இந்த இவ்வளவு கொடுமையான நரகத்திலிருந்து பாதுகாப்பு பெறுகிற நன்மக்களாக நம்ம அனைவரையும் ஆக்கி அல்புரிவானா என்று கேட்டு என்னுடைய முதல் உரையை நிறைவு செய்து கொள்கிறேன்